வணக்கம். கோவை சிறுவாணி ப்ராப்பர்ட்டி சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த காலி இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருகூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குதுங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட்டில் ரெண்டு சைட்டாக கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டுங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வருங்க. சைட்டில் மேற்கு பார்த்த சைட்டு, இருபது அடி ரோடுங்க. இருகூரில் எல்ஜி நகர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்குது. இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும், பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடு காலி இடத்த விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாலும் என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.